வணக்கம். பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் தற்சமயம் புதிதாக எடுக்கப்பட்ட கார் தான் இந்த கார். என்ன விலை, அப்படி இந்த காரில் என்னதான் இருக்குன்றது முழுமையாக நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் வந்து புதிய கார் ஒன்று எடுத்திருக்கிறார். அவர் எடுத்திருக்கிறது வந்து ரைஸ், டொயாட்டாண்ட ரைஸ், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. நான் இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட ரைஸ் ஹைப்ரிட் இதில் வந்து ரெண்டு மாடல் இருக்குது. இது வந்து இதெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கு. நான் இந்த காரை பற்றி முழுமையாக பார்ப்போம். இதில் வந்து ஹைப்ரிட்டும் இருக்குது, அதை விட நோமலும் இருக்குது. அதை விட கூடுதலான ஆட்கள் வந்து இந்த ரைஸ் காரை உங்களுக்கு விரும் விரும்பினோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இது வந்து பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியது, இலகுவானது, கூட ஒரு பெரிய கார் மாதிரி அமைப்பு. கூடுதலாக கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் இதை இந்த காரை தான் வாங்குவினம். பெரிய குடும்பமாக போகக்கூடியதாகவும் இருக்கும், ஒரு அஞ்சு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட பெட்ரோல் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும் ஹைப்ரிட். இப்போ ஹைப்ரிட் ஒரு மாதிரி, இது வந்து நார்மல் வந்து ஒரு இருபது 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 கிலோமீட்டருக்கிட்ட பெட்ரோல் பாவிக்கும். ரெண்டுக்கும் விலைகள் வித்தியாசப்படும். நான் விலைகளை சொல்கிறேன் முழுமையாக. அதை விட எலோவில் இது வந்து யாழ்ப்பாணம் ஸ்மார்ட் கிங் தான். நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் அதை விட இப்போ இந்த ரைஸ் காரை பற்றி நான் முழுமையாக பார்ப்போம்ன்றதுக்காக இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். இதில் வந்து வெள்ளை கலர் இருக்குது, ரெண்டு கலர் இருக்குது, ஒன்று ஹைப்ரிட், ஒன்று நார்மல். இது இது இந்த கார்களுக்கு என்ன, இவ வந்து ரெண்டு வருஷம் அல்லது கியர் பாக்ஸ் இன்ஜினுக்கு வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டருக்கு புரண்டி கொடுப்பினோம். அதை விட லீசிங் வசதிகள் புதிய கார்களுக்கு ஐம்பது வீதம் எடுக்கலாம். லீசிங் வசதிகள் வேலையை செய்தறிவினா. அதோட உள்பக்கங்களையும் பார்ப்போம். நார்மலாக ஃபுல் ஆப்ஷனோட வருகுது, உங்களுக்கு தெரியும் புதிய கார்கள். ஓட்டோ கியர். இந்த பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பின்னுக்கு ஒரு மூன்று பேர் இருக்கலாம். அதை விட பின்னுக்கு டிக் ஒரு பெரிய லக்கேஜ் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும், கொஞ்சம் நீளமானது. அதை விட முன்னுக்கு ரெண்டு பேர் அஞ்சு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலான பெரிய ஃபேமிலிக்கு இந்த கார் பொருத்தமாக இருக்கும். ஏனென்றால் லக்கேஜ் வைக்கக்கூடியதாக இருக்கும், பெரிய இட வசதி இருக்குது. அதை விட போவே கேமரா கேமரா வந்து நீங்கள் உள்ளுக்கு இருந்து ஃபுல்லாக காரை சுற்றி பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ கூட இல்லாமல் அப்படி தான் வருகுது. கன கேமரா வந்து இங்கே கீழே வரும், கண்ணாடிக்கு முன்னுக்கு பின்னுக்கு வரும். காரை ஃபுல்லாக வந்து கேமராவில் உள்ளுக்கு இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த காருக்கு இல்லை, தச்சமே எல்லா கார்களுக்கும் இங்கே வந்து அப்படி தான் வருகுது. வெசல் அவர் வந்து டாக்டர் வந்து முதல் வச்சிருந்த வெசலில் முதல் பழைய மாடல், இப்போ வந்து வெசல் இந்த மாடலில் வருது, நியூ மாடலில்.
அதை விட இந்த ரைஸ் கார் வந்து கூடுதலாக பல கலர்களில் இருக்குது. வேறு இப்போ ரெண்டு க கலரில் இருக்குது, வெள்ளை கலரில். இது வந்து ரெண்டு விலையிலே இருக்குது. ஒன்று வந்து இந்த ஹைப்ரிட் வந்து ஒரு கோடியே நாற்பத்தெட்டு லட்சம். இது ஹைப்ரிட். இது வந்து நார்மல் வந்து ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சம், ரெண்டு லட்சம் ரூபா வித்தியாசப்படும். அதை விட லுக்கிங் கொடுத்து பார்க்கவே உங்களுக்கு தெரியும், லுக்கிங் அப்படி இருக்குது கார். கூட யாழ்ப்பாணத்தில் இப்போ இந்த கார் விலப்பட்டு கொண்டிருக்கு. மற்றது கூட இலங்கையிலையும் இந்த ரைஸ் கார் ஏற்கனவே வந்த கார் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இது கொஞ்சம் ஃபேமஸான கார் தான். இப்போ இறக்குமதியாகி கூட யாழ்ப்பாணத்தில் விற்று கொண்டிருக்கு. இந்த கார் நீங்கள் எடுக்க வேணுமென்று சொன்னால் நான் இந்த கடை நம்பரையும் போடுவேன், நீங்கள் மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியிலேருந்து அந்த மெயின் ரோட் தாண்டின உடனே இருக்கும். வேம்படி சந்திக்கு போய்க்குள்ள ஒரு ஆரியகுளம் சந்தியிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் இந்த ஸ்மார்ட் கிங் இருங்க. வேறு நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். இங்கே வந்து கூடுதலான கார் இருக்குது. நான் ஏற்கனவே இந்த வீடியோ காரில் விலை வந்து ஏற்கனவே போட்டிருக்கிறேன். நீங்கள் போய் முதல் வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த ரைஸு காரம் மட்டும் எடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏனென்றால் இதை பற்றி கூடுதலாக நான் சொல்லலை, அதுக்காக விலையில ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ரெண்டு லட்சம் ரூபா வித்தியாசம். ஹைப்ரிட் ஒன்று நாற்பத்தெட்டு, மற்ற வந்து ஒன்று நாற்பத்தாறு. இதுக்கு நார்மலாக நீங்கள் ஐம்பது வீதம் லீசிங் எடுக்கிறோன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று லட்சத்துக்கிட்ட கையில் இருந்தால் இந்த கார் எடுக்கக்கூடியதாக இருக்கும். எழுபத்தி மூன்று லட்சம், இது வந்து எழுபத்தி நாலு லட்சம். இதெல்லாம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். நீங்கள் ஓனரோட எடுத்து கதைக்கலாம். நான் ஒரு நம்பரையும் போடுறேன். இதுதான் கடையோட நம்பர், ஸ்மார்ட் கிங். நீங்கள் ஓனர்கிட்ட நம்பரை நான் இதில் போடுறேன். சைபர் எழுபத்தொன்று ஒன்பது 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 அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு, இதுதான் இவரோட நம்பர். நீங்கள் எடுத்து இந்த கார்கள் பற்றி மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இங்கே வந்து கூடுதலான ஒரு நான் நினைக்கிறேன் நூறுக்கும் மேற்பட்ட புதிய பிராண்ட் நியூ கார்கள் இருக்குது. எல்லாம் பிராண்ட் நியூவாக தான் நிற்கி. சிலது ரீகண்டிஷன் மாறுறது அது இல்லை, இங்கே இல்லை. ஜப்பானில் ஓடாத கார்கள்லாம் கூட இங்கே நிற்கு. நீங்கள் இந்த ரைஸ் கார் எடுக்கணும்னு சொன்னால் நான் ஏற்கனவே காண்ட நம்பருக்கு எடுத்து நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். நீங்கள் பார்க்க ஏனென்னா இந்த காரை கூடுதலாக நீங்கள் எடுக்க வேணும்னு சொன்னால் நான் அழகாக காட்டுறேன். இந்த காரை எவ்வளோத்துக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டான காராக தான் இருக்குது. அதனால தான் கூட எல்லோரும் விரும்பினோம் இந்த காரை. தச்சமே கூட விலப்பட்டு கொண்டு இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ரைஸ் கார் தான் கூட ஆட்கள் எடுத்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். வெகனர் ரைஸ் ரோமி. நீங்கள் ஒரு கார் வாங்கும்போது அந்த காரை பாதுகாக்கிறதுக்காக சில சில வேலைகளிவை மேற்கொண்டு செய்து கொடுக்கணும். உங்களுக்கு தெரியும், இந்த த்ரீ டி காவேட்டு கூட இந்த உங்களுக்கு மண் எப்படி இருந்தாலும் மண்ணோ தண்ணியோ கீழே படாத மாதிரி த்ரீ டி காவேட் காவேட் வந்து ஃபுல்லாக போட்டு தருவினோம். இது வந்து மேலதிகமாக ஒரு அழகான சொல்லி இதெல்லாம் ஜப்பான்ட ஜப்பான்லேருந்து மேலதிகமாக இவ எடுக்கிறது. அதை விட இதில் ஒரு பிளாஸ்டிக் கொண்டு போடுவீங்க. நம்ம என்னென்னா கீறப்படாமல் இந்த கார்களுக்கு நீங்கள் எடுக்கும்போது மேல மேலதிகமாக இதை நீங்கள் இங்கேயே செய்யலாம். ஒரிஜினல் காவேட், ஒரிஜினல் ஜப்பான் பார்ட்ஸுகள் இதுகள். அதை விட இதில் வந்து ஒரு கண்ணாடி ஸ்டிக்கர் ஒன்று அடிப்பினோம். என்னென்னா கால் உறைஞ்சு படுறது கூட டிரைவர் அங்கால இங்கால ஏறைக்கு இதில் வந்து கால் உறைஞ்சு பட்டு கீறல் வரும். அதுக்கு இதில் ஒரு ஸ்டிக்கர் ஒன்று அடிச்சிருக்கணும். அது வந்து ஃபுல்லாக செய்திருக்கணும். அதை விட இந்த சன் கிளாஸ் இதெல்லாம் மேலதிகமாக இவ கூட்டி தருவினம். நீங்கள் கேட்டால் உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு இது வந்து மேலதிக ஒரு கொடுப்பனமாக இருக்கும். உங்கள் பின்னுக்கெல்லாம் பாருங்கள் இப்படி இருக்கின்றது அந்த த்ரீ டி காவை. அதை விட இந்த ஃபுல்லாக எல்லாத்துக்கும் இந்த ஸ்டிக்கர் பண்ணி இருக்கணும். இந்த கால் உறைஞ்சு படம் கூட கார்களுக்கு இந்த இதில் கால் உறைஞ்சு படம். இதெல்லாம் மேலே பூட்டி இருக்கிறது. இது வந்து நீங்கள் எல்லா கார்களுக்கும் நீங்கள் எடுத்தால் மேலதிகமாக இதை வந்து நீங்கள் இவற்றை பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு மேலதிக ஒரு கொடுப்பனவு இருக்குது. அதை விட ஒரிஜினல் ரிம் காட்டின்னு உங்களுக்கு எலோவில் தேவைன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை எடுத்து வச்சிருக்கலாம். உங்களுக்கு சில கொஞ்சம் இளைஞர் அதாவது பொடிகள் தரவழி இப்படியான செய்கிறதுக்கு விரும்புவினா எலோவில் கூட்டுறதுக்கு இது வந்து ஒரு அழகான எலோவில் இதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் இவேட்டை. அதை விட இந்த மேலதிகமாக உங்களுக்கு தெரியும் இந்த வழுக்காமல் ஸ்டேரிங் கவர் வேர்வை இதுகளுக்கு வழுக்காமல் ஸ்டேரிங் கவர் எல்லாம் வேட்டை இருக்காம். நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். விரும்பினா ஒரிஜினல் ஜப்பான்ட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சீட்டுக்கு வேணுமென்னா அப்படி ஒரு கவர் ஒன்று போடுறது கூட உங்களுக்கு தெரியும். காரு போல கோடிக்கணக்கில் வாங்கி போட்டு நாங்கள் இதுகளை ஒரு கொஞ்சம் காசில் இதில் செய்து விட்டால் எங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். இந்த கூட பாருங்கள், இப்போ ரோட்டில் ஏறி இறங்க இந்த ஈர கார்கள் கால் வந்து ஈர கால்களோடு ஏறுனா இது வந்து த்ரீ டி காவேட் வந்து அப்படியே தண்ணி நிற்கும், ஒன்று கீழே இறங்காது. இப்படி மேற்கொண்டு காருக்கு பாதுகாப்பான சில இதுகளை நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. மேலதிக ஒரு கொடுப்பனவாகவும் இருக்கும் அது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.